வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. தலைவலிக்கு பரிகாரம் தலைய வெட்டுறதா? என்னடா இதுன்னு தோணுதா? ஆனா இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற முழு விவாதத்தோட அஸ்திவாரமே. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஒண்ணுன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
இந்த ஒரு ஆழமான கேள்விய, இந்த வாதத்தை முன்வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, மகா பெரியவான்னு நம்ம எல்லோரும் அன்பா சொல்ற காஞ்சி மகா சுவாமிகள் தான். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவரோட உரைகளை தொகுத்து வெளியான Deivathin Kural புத்தகத்திலிருந்து தான் இந்த கருத்துக்களை நாம எடுத்து பார்க்க போறோம்.
சரி, முதல்ல ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த வாதம் எந்த சூழல்ல வருது? இன்னைக்கு ஜாதி அமைப்பு பத்தி எவ்ளோ பெரிய விவாதங்கள், கேள்விகள் எல்லாம் சமூகத்துல இருக்குன்னு நமக்கே தெரியும் இல்லையா? அந்த பின்னணியில தான் நாம இதை அணுகணும்.
அப்ப முக்கியமான கேள்வி இதுதான். ஏன் இந்த வர்ண அமைப்பு இல்லனா ஜாதி அமைப்பு இவ்ளோ விமர்சனங்களை சந்திக்குது? ஏன் இத்தனை பேர் இத கேள்வி கேக்குறாங்க? இது எல்லாருக்குமே வர்ற ஒரு நியாயமான கேள்விதான். இந்த கேள்விக்கு தான் மகா பெரியவா ஒரு பதில தேட முயற்சி பண்றார்.
இது மேல வைக்கப்படுற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இது சமூகத்துல ஏற்றத்தாழ்வுகளையும் சண்டைகளையும் உருவாக்குது அப்படிங்கிறது தான். இதுதான் பொதுமான கருத்து. சரி, இந்த பரவலான விமர்சனத்தை மகா பெரியவா எப்படி அணுகுறார், அதுக்கு அவர் என்ன சொல்றாருங்கிறதா இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
இங்கதான் இந்த விவாதத்துல ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. மகா பெரியா தன்னோட வாதத்துக்கு ஆதாரமா யார கூட்டிட்டு வரார் தெரியுமா? நம்மில் பலரும் சற்றும் எதிர்பார்க்காத ஒருத்தர, மகாத்மா காந்திய.
தன்னோட வாதத்தை இன்னும் வலுவாக்க மகா பெரியவா காந்தியோட வார்த்தைகளையே கோட் பண்றாரு. காந்தி என்ன சொல்லிருக்காருன்னா, வர்ணாசிரமம் மனுஷனோட இயல்பிலேயே இருக்கு, ஹிந்து மதம் அத ஒரு சயின்ஸ் மாதிரி முறைப்படுத்திருக்கு அப்படின்னு சொன்னதா குறிப்பிடுறாரு. இதை கேட்கும் போதே பலருக்கும் ஆச்சரியமா இருக்கும் இல்லையா?
அது மட்டும் இல்ல, காந்திய பொறுத்தவரைக்கும் இந்த வர்ணாசிரமம்ங்கிறது ஒவ்வொருத்தரோட கடமைகளை வரையறுக்குதே தவிர பிறப்பால யாருக்கும் எந்த சிறப்புரிமையையும் குடுக்கலேன்னு மகாபெரிவா சொல்றார். அதாவது ஒரு தொழிலாளிக்கும் ஒரு அறிவாளிக்கும் ஒரே சமூக அந்தஸ்து தான் இருக்கணும்னு காந்தி நினைச்சதா விளக்குறார். இது நாம பொதுவா வர்ணாசிரமம் பத்தி வச்சிருக்கிற புரிதலுக்கு அப்படியே தலைகீழா இருக்கு.
காந்தியோட கருத்தை ஏத்துக்கிட்டாலும் ஒரு முக்கியமான இடத்துல மகா பெரியவா காந்தி கிட்ட இருந்து வேறுபடுறார். காந்தி என்ன நினைச்சார்னா, வர்ண தர்மத்தோட கொள்கைகள் நல்லா இருக்கலாம், ஆனா நடைமுறையில அது ரொம்பவே கெட்டுப்போச்சு, அதனால இனிமே அதை சரி பண்ண முடியாதுன்னு சொன்னார். ஆனா மகா பெரியவா என்ன சொல்றாருன்னா, இல்ல, அதோட அஸ்திவாரம் இன்னும் உயிரோட தான் இருக்கு, அதை கண்டிப்பா சரி பண்ணி மீட்டெடுக்க முடியும்னு ரொம்ப உறுதியா நம்புறார். இதுதான் இந்த முழு உரையாடலோட மைய புள்ளியே.
சரி, இப்ப மகா பெரியவா தன்னோட முக்கியமான வாதத்தை விளக்க பயன்படுத்துற அந்த பவர்ஃபுல்லான உவமைக்கு வருவோம். அந்த தலைவலி உவமை. இதோ இதுதான் அந்த உவமையோட சாராம்சம். சமூக அமைப்புல சண்டை சச்சரவு வருதுங்கிறது ஒரு தலைவலி மாதிரி. அந்த தலைவலிக்காக அந்த அமைப்போட அஸ்திவாரமான தர்மத்தையே அழிச்சிடலாமா அப்படின்னு அவர் கேக்குறாரு. அப்படி செஞ்சா அது தலைவலிக்கு மருந்து தேடாம தலையே வெட்டிக்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனம்னு அவர் சொல்றாரு.
இப்போ அவரோட வாதத்தை இன்னும் சிம்பிளா மூணு ஸ்டெப்பா பார்க்கலாம். ஒன்னு, சமூகத்துல வர சண்டைகள் பிரச்சனைகள் எல்லாம் வெறும் அறிகுறிதான், அதுதான் தலைவலி.
ரெண்டு, இதுக்காக அந்த முழு அமைப்பையுமே தூக்கி எறியணும்னு சொல்றது அந்த தலையையே வெட்டுறது மாதிரி தப்பான வைத்தியம். அப்போ மூணாவது சரியான வைத்தியம் என்ன? பிரச்சனைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு சரி பண்றதுதான். அதாவது தலைவலிக்கு மருந்து கொடுக்கணுமே தவிர அமைப்ப அழிக்க கூடாது. சரி, அப்போ அடுத்ததா மகா பெரியவா இன்னொரு முக்கியமான கேள்வியை எழுப்புறார். இந்த மாதிரி சண்டை சச்சரவு எல்லாம் இந்த ஜாதி அமைப்புல மட்டும்தான் வருதா, இல்ல இது மனுஷனோட பொதுவான குணமா? அவர் என்ன சுட்டி காட்டுறாருனா, மொழி விஷயத்துல சண்டை வருது, அரசியல் கொள்கைகள்ல சண்டை வருது, ஆட்சி முறைகள்ல கூட சண்டை வருது. இப்படி மனுஷங்க தங்களை பிரிச்சு பாக்குற எல்லா இடத்துலயுமே சண்டைகளும் மோதல்களும் இயல்பா நடந்துகிட்டு தான் இருக்கு. இது சமூகத்தோட இயல்புன்னு அவர் சொல்றார். அப்போ அவரோட கேள்வி ரொம்ப நேரடியானது. சண்டை வருதுன்னு சொல்லி நம்ம மொழியோ அரசாங்கத்தையோ தூக்கி எறியறது இல்லையே, அப்புறம் ஏன் இந்த ஒரு அமைப்பை மட்டும் அழிக்கணும்னு சொல்றோம்? இது ஒரு முரண்பாடா தெரியலையான்னு அவர் கேக்குறார்.
சரி, அப்போ இன்னைக்கு இருக்கிற சமூக பிரச்சனைகளுக்கு உண்மையான ஆணிவேர் எது? மகா பெரியவா இத ரொம்ப தெளிவா அடையாளம் காட்டுறார்.
பிரச்சனையோட ஆணிவேர் இங்கதான் இருக்குன்னு அவர் சொல்றாரு. முன்னாடி சமூகம் கடமைய மையமா வச்சு இயங்குச்சு. ஒவ்வொருத்தரும் தன்னோட வேலைய ஒரு சமூக பொறுப்பா செஞ்சாங்க. ஆனா இப்போ சமூகம் ஜீவனம், அதாவது பிழைப்பு, பணம், பதவி இத நோக்கி நகர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் போட்டி, பொறாம, ஏற்றத்தாழ்வு, சண்டையெல்லாம் வர ஆரம்பிச்சதுன்னு அவர் வாதிடுறாரு.
சுருக்கமா சொல்லணும்னா, மகா பெரியவாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அந்த அமைப்புல இல்ல, நம்மளோட மனநிலையில வந்த மாற்றத்துல தான் இருக்கு. கடமைங்கிற எண்ணம் போய் பணம் சம்பாதிக்கிறதா வாழ்க்கைன்னு ஆனதும் இந்த எல்லா பிரச்சனைகளும் தானா வந்துடுச்சுன்னு சொல்றார்.
சரி, பிரச்சனைய கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கான தீர்வு என்ன? மகா பெரியவா அதுக்கும் ஒரு வழியே சொல்றார்.
அவரோட தீர்வு ரொம்ப தெளிவானது. அமைப்பை உடைச்சு எறியறது தீர்வு இல்ல. அதுக்கு பதிலா அதோட உண்மையான நோக்கமான கடமை உணர்வையும் எல்லா வேலைகளுக்கும் சமமான மரியாதையும் திரும்ப கொண்டு வர்றதுதான் உண்மையான தீர்வு. இது எப்படி செய்யறது? அதுக்கு அவர் ஒரு மூணு வழிகளை சொல்றாரு. முதல் ஸ்டெப், நம்ம மனநிலைய மாத்தணும். ஒவ்வொரு வேலையும் ஒரு அந்தஸ்தா பார்க்காம ஒரு சமூக கடமையா பார்க்கணும். ரெண்டாவது, வெறும் பேச்சோட நிறுத்திக்காம நாமளே அந்த கொள்கைப்படி வாழ்ந்து காட்டணும். மூணாவதா, இந்த தர்மத்தோட அஸ்திவாரமா இருக்கிற வேதக் கல்விய பாதுகாக்கணும்னு அவர் குறிப்பிட்டு சொல்றார்.
கடைசியா இந்த முழு அலசலும் நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்விய வைக்குது. தனிப்பட்ட வெற்றி, அந்தஸ்து, பணத்தெல்லாம் தாண்டி ஒவ்வொருத்தரும் தங்களோட சமூக கடமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கற ஒரு சமூகத்தை உருவாக்குனா இன்னைக்கு நம்ம பாக்குற பல சண்டைகள், மோதல்கள் இல்லாத ஒரு இணக்கமான வாழ்க்கைய வாழ முடியுமா? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான்.